திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி முதல் 10 செய்யுட்கள் வரிகளுடன். இதில் அருணகிரிநாதர் முருகன் நமக்கு எப்படியெல்லாம் துணை நிற்பான் என்று கூறியிருக்கிறார். ஆறுமுகம் ஆன பொருள் எது? மனைமக்கள் எனும் மாயை அகல அருள்வாய். மாயை களைந்திடுவாய். ஆறுமுகன் அடியாரை ஆட்கொள்வான். ஈகையும் தியானமுமே நம்மை காக்கும். மயக்கம் தீர்ப்பான் முருகன். மங்கையர் மீது கொண்ட மயல் போக்கிடுவான். காலன் அணுகாமல் காத்திடுவான் கந்தன் என்கிறார். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகயித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைபட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உருவத் தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம்பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராச குமாரி மகன் சமரம் பெறு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென் றொழிவேன் தட்டூ டறவேல் சயிலத் தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசை காலன் வரில் களபத் தேர்மா மிசைவந்து எதிரப் படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத் தொடு வேலவனே.